வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்யஞான சபையில் நூற்று ஐம்பத்தோராவது தைப்பூச ஜோதி தரிசன விழாவையொட்டி காலை பத்து மணிக்கு ஏழு திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. உள்ளூர் பக்தர்கள் ஆயிரம் பேருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடிய ராமலிங்க அடிகளார் வள்ளலாரின் சத்தியஞான சபையில் இன்று நூத்தி ஐம்பத்தி ஓராவது ஜோதி தரிசன விழா வெகு விமர்சையாக காலை துவங்கியது. குறிப்பாக கொரோனா தொற்று பெருங்காலத்தில் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என மாவட்ட நிர்வாகம் அறிவித்த நிலையில் காலை ஆறு மணிக்கு பக்தர்கள் இல்லாமல் முதன் முறையாக ஜோதி தரிசனமானது நடைபெற்றது. அப்போது உள்ளூர் மக்கள் மட்டும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் வெளியிலிருந்து தரிசனம் செய்தார்கள். வள்ளலார் அவர்கள் எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும், பசிப்பிணியை தீர்க்க வேண்டும் என வடலூர் சத்தியஞான சபையில் தர்மசாலை நிறுவினார். அந்த தர்மசாலையில் நாள் ஒன்றுக்கு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு உணவானது அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நாள்தோறும் அந்த பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் குவிந்திருப்பார்கள். இந்த ஜோதி தரிசனத்தை காணத்திற்காக உள்ளூர் மக்கள் இன்றி வெளி மாநிலத்திலும் வெளிநாடுகளிலும் ஏராளமான வருகை தருவதால், கொரோனா தொற்று என்பதால் மாவட்ட நிர்வாகம் பக்தர்களுக்கு அனுமதிக்க மறுக்கப்பட்ட நிலையில் காலை முதன்முறையாக பக்தர்கள் இன்று ஜோதி தரிசனம் காலை ஆறு மணி காண்பிக்கப்பட்டது. தற்போது இரண்டாவது கால ஜோதி தரிசனம், அதாவது ஆறு ஆறு கால ஜோதி தரிசனம் நடைபெறும். ஏழு வண்ண திரைகள் நீக்கப்படும். அதாவது ஆறு மணிக்கு வந்து கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, பொன்னிறம், வெள்ளை, கலப்பு என்ன ஏழு திரைகளை நீக்கி ஜோதி தரிசனமானது காண்பிக்கப்படும். இதனை மக்கள் கண்டு களித்து இறைவன் ஜோதி வடிவில் என்பதை உணர்த்தும் வகையில் வள்ளலார் அவர்கள் இந்த ஜோதியாக ஆர்ப்பரிக்கிறார். தற்போது அந்த காண ஆறு மணிக்கு மக்கள் அனுமதிக்கப்படாத நிலையில் தற்போது உள்ளூர் மக்கள் என்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஜோதி தரிசனம் காண அந்த பகுதியில் குவிந்திருக்கிறார்கள். ஏராளமான போலீசார் அவர்களை சமூக இடையூறு நின்று பார்க்கும்படி தற்போது கோரிக்கையாக வலியுறுத்தி வருகின்றனர். அவர்களை தரையிலும் அமர்த்தபடி தற்போது ஜோதி தரிசனமானது காண்பிக்கப்பட்டு வருகிறது. இனி வரும் மக்களுக்கு தடை இல்லை எனவும், அதாவது ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அனுமதி வழங்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் தற்போது போலீசாருக்கு ஒரு அறிவித்திருக்கிறார்கள். வருபவர்களை யாரும் தடுக்க வேண்டாம், சமூக இடைவெளியோடு இந்த ஜோதி தரிசனை காண்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் மக்களுக்கு உதவ வேண்டும் என ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இதே போல் அணையா அடுப்பு என்பது இந்த பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனை ஆஹ் காலை, மதியம் மற்றும் மாலை மற்றும் இரவு நான்கு வேளையும் தற்போது உணவுகள் அன்னதானமாக தர்மசாலையில் வழங்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் ஏராளமானோர் இந்த ஜோதி தரிசனை காண குவிந்து வருவதாலும் போலீசார் தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். அபிநயா.
வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபையில் நிகழ்ந்து வரும் ஜோதி தரிசனம் குறித்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பிரேம்.